அனைவருக்கும் வணக்கம். தைப்பூசத்திற்கு 6 நாள் விரதம் எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே 48 நாள் விரதம், 21 நாட்கள் விரதம், 11 நாட்கள் விரதம் நம்ம பார்த்துருக்குறோம். 3 நாட்கள் கூட பார்த்துருக்குறோம். அல்லது தைப்பூச தினத்தன்று மட்டும் நீங்கள் எப்படி விரதம் இருக்கணும் அப்படிங்கிறதையும் பார்த்துருக்குறோம். இந்த பதிவில் நம்ம 6 நாள் விரதம் பார்க்க போகிறோம். 6 நாள் விரதம் பார்த்தீங்கன்னா மாலை போட்டு வழிபாடு செய்பவர்கள் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், பூஜை மட்டும் செய்பவர்கள் எப்படி செய்ய வேண்டும் மற்றும் விரதம் மட்டும் இருந்து வழிபாடு செய்பவர்கள் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். தைப்பூசம் என்றைக்கு வருகின்றது அப்படின்னா பிப்ரவரி 11ஆம் தேதி 11/2/2025 தை மாதம் 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று நமக்கு தைப்பூச திருநாள். அந்த நாள் அன்று தான் நமக்கு முருகனுக்கு மிகவும் உகந்த நாள். இப்போ 6 நாள் விரதம் இருப்பவர்கள் எந்த தேதியில் ஆரம்பிக்க வேண்டும் அப்படின்னு தை மாதம் 24ஆம் தேதியும் பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி ஆரம்பிக்க வேண்டும். 11ஆம் தேதி நமக்கு தைப்பூசம், 6ஆம் தேதி ஆரம்பிச்சிங்க அப்படின்னா 11ஆம் தேதி நிறைவு நாளாக நமக்கு இருக்கும். இப்போ 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இன்னொன்று ஸ்பெஷல் நமக்கு என்ன அப்படின்னா அன்னைக்கு கிருத்திகை நட்சத்திரம் வியாழக்கிழமை அன்று, அதாவது 6ஆம் தேதி வியாழக்கிழமை கிருத்திகை இருக்கின்றது. நீங்கள் அந்த நாளன்று விரதம் தொடங்கும் போது இன்னும் சற்று அதிகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நாளன்று எப்படி நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் 6 நாள் மாலை போட்டு வழிபாடு செய்யணும் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா வியாழக்கிழமை காலை கிருத்திகை நட்சத்திரம் இருக்கின்றது. 6ஆம் தேதி நீங்கள் காலையிலே மாலை போட்டுறணும். பக்கத்தில் இருக்கிற முருகன் கோவிலுக்கு போயிட்டு மாலை போட்டுக்கோங்க. இல்லை நான் மாலை போடலை, நான் விரதம் இருந்தால் வழிபாடு செய்ய போகிறேன் அப்படின்னு வியாழக்கிழமை காலையிலே நீங்கள் எழுந்து குளிச்சுட்டு முருகனுக்கு 6 தீபம் ஏற்றிக்கோங்க. ஏற்றி வைத்துட்டு நீங்கள் பாலும் தேனும் நெய்வேத்தியம் வைத்து வழிபாடு செய்துட்டு விரதம் இருக்க ஆரம்பிச்சிடுங்க. பாலும் தேனும் நீங்கள் அந்த நெய்வேத்தியம் வச்சுருக்கீங்க இல்லையா, அதை நீங்கள் பிரசாதமாக எடுத்துக்கொள்ளலாம். விரதம் இருப்பவர்கள் முருகனுக்கு வைக்கின்ற நெய்வேத்தியத்தை நீங்கள் பிரசாதமாக எடுத்துக்கொள்ளலாம், ஒன்று தவறு கிடையாது. அதே போல் காலையில் 2 இட்லி இந்த மாதிரி சாப்பிடுனா கூட நீங்கள் விருப்பம் இருந்தால் சாப்பிடலாம். மதியம் மட்டும் ஒருவேளை மட்டும் நீங்கள் பட்டினியாக இருந்துட்டு மாலை 6 மணிக்கு நீங்கள் மறுபடியும் முருகனுக்கு 6 தீபம் ஏற்றி வைத்து பூக்களெல்லாம் அலங்காரம் செய்துட்டு மந்திரங்கள் நீங்கள் முக்கியமாக சொல்ல வேண்டும். என்னென்ன மந்திரம் சொல்ல வேண்டும் அப்படின்னா ஓம் சரவண பவா அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறை சொல்லலாம். அல்லது 108 போற்றிகள் முருகனுடைய போற்றிகள் இருக்கின்றது இல்லையா, அதை நீங்கள் சொல்லலாம். குமரஸ்தவ நம்ம சொல்லலாம், அதை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணலாம். கந்தர் அனுபூதியில் 51 பாடல் இருக்கும். அதில் 51வது பாடல் உருவாய் வருவாய் வரும் பார்த்தீங்களா, அந்த பாடல் மட்டுமாவது நீங்கள் 6 முறை படிக்கலாம்.
இல்லை அப்படின்னா வேல்மாறல் நீங்கள் படிக்கலாம். இந்த நாளே பார்த்தீங்கன்னா வேல் வாங்கிய நாள். தைப்பூசத்தோட வரலாறே பார்த்தீங்கன்னா ஆதிபராசக்தி அன்னையிடமிருந்து வேல் வாங்கிய நாள் தான் இந்த நாள். அதனால் நீங்கள் வந்து வேல்மாறல் கூட நீங்கள் படிக்கலாம். அதனால் உங்களுக்கு எந்த மந்திரம் மிகவும் பிடிக்குமோ, எளிமையாக இருக்குமோ அந்த மந்திரங்கள் படிக்கலாம். கந்த சஷ்டி கவசம் கூட நீங்கள் படிக்கலாம். உங்களால் என்ன முடியுதோ, எளிமையாக இருக்கோ அதை படிங்க. இல்லைன்னா ஓம் சரவணபவா மந்திரத்தை நம்ம 108 முறை எழுதலாம். இப்போ எழுதலாம் அப்படின்னாலே நீங்கள் அந்த எழுதுனதுக்கப்புறம் அந்த பேப்பரை என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறது கேட்பீங்க. நம்ம எழுதுகிறோம் அப்படின்னா அதை நம்ம பூஜையில வைத்து கொள்ளலாம். ரொம்ப பழசாயிடுச்சு அப்படின்னா நீங்கள் ஓடும் தண்ணீரில் நீங்கள் அந்த பேப்பரை வந்து போட்டுடலாம். அதுவரை நம்ம பூஜையில வைத்துக்கொள்ளலாம். இல்லை நோட்டில் எழுதுறீங்க அப்படின்னா அந்த நோட்டை பூஜையில வைத்துக்கொள்ளலாம். நமக்கு ரொம்ப பழசான பிறகு நம்ம ஓடும் தண்ணீரில் விட்டுலாம். இந்த மாதிரி தான் நம்ம செய்வது ரொம்ப நல்லது. அடுத்து இப்போ 6 நாள் நீங்கள் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா முதல் நாள் 6ஆம் தேதி, இரண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதி வரும். எப்படி நீங்கள் முதல் நாள் ஆரம்பிச்சிங்களோ அதே போல் 7ஆம் தேதி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அதாவது ரெண்டாவது நாள் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. விரதம் பார்த்தீங்கன்னா காலை மாலையும் சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கோங்க. மதியம் மட்டும் பட்டினியாக இருக்க பார்த்துக்கோங்க. நீங்கள் ரொம்ப கடுமையாக விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டயர்டு கொடுத்துரும், தலைவலி வந்துடும். ஏன்னா 6 நாள் அப்படிங்கிறப்போ நமக்கு கொஞ்சம் கஷ்டம். அதனால் நீங்கள் மதியம் மட்டும் சாப்பிடாம இருங்க. அது மதிய நேரம் பால் பழங்கள் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு ஆப்பிள் சாப்பிடுங்க, இல்லைன்னா வாழைப்பழம் சாப்பிடுங்க, கொஞ்சம் நமக்கு வயிறு நிறையும். இல்லை பால் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா பால் சாப்பிடுங்க. இளநீர் நம்ம குடிக்கலாம். நல்லா தண்ணீர் குடிங்க. விரதம் இருந்தால் நம்ம தண்ணீர் குடிக்கலாமா அப்படிங்கிறது ஒரு சில பேர் கேட்குறீங்க. தாராளமாக தண்ணீர் நீங்கள் ஒரு 2 லிட்டர் 3 லிட்டர் அளவு கூட நீங்கள் குடிங்க, தவறே கிடையாது. தண்ணீர் எந்த அளவுக்கு குடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு எனர்ஜி இருக்கும், சோர்வு உங்களுக்கு கொடுக்காது. நீங்கள் வந்து சாப்பிடாமல் இருந்தால் கூட தண்ணீர் நல்லா குடிச்சிங்க அப்படின்னா ஆக்டிவாக தான் இருப்பீங்க. தண்ணி குடிக்காமல் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரமாக உங்கள் உடல் வந்து சோர்வு கொடுத்துரும். உங்களால் விரதம் அந்த 6 மணிக்கு நம்ம பூஜை பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த நேரம் உங்களுக்கு லைட்டாக தலைவலியோடு தான் இருக்கும். ஏன்னா நமக்கு அந்த கான்சன்ட்ரேஷன் வந்து பூஜையில் வராது. ஏன்னா தலை வலிச்சது அப்படின்னா எல்லோருக்குமே அந்த கான்சன்ட்ரேஷன் மாறும். அதனால் ஓரளவு உங்களுடைய ஹெல்த்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விரதம் இருக்க ஆரம்பிச்சுக்கோங்க முதல் நாள்ல இருந்து. இப்போ இல்லை நான் வந்து அவசரப்பட்டு விரதம் வந்து இருந்துட்டேன், ரொம்ப பட்டினியாக இருந்தேன், ஆனால் எனக்கு வந்து 2வது நாள் 3வது நாள் முடியல அப்படின்னா ஓரளவு சாப்பிட்டுக்கோங்க. அப்படியே நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க. டக்குன்னு ஸ்டாப் பண்ண விரதத்தை வந்து விட்டுறாதீங்க. ஓரளவு சாப்பிட்டுட்டு விரதம் இருக்க ஆரம்பிச்சிடுங்க. இது நுப்பாட்டிட்டா சுவாமி குத்தம் ஆயிடுமா, எது பாவ செயல் ஆயிடுமா அப்படிலாம் நினச்சி எதையுமே நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களோட உடலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விரதம் இருங்க. முருகன் பார்த்து கொண்டு தான் இருப்பார், அதனால கோவப்பட மாட்டார். நம்ம செய்கின்ற ஒவ்வொரு செயலுமே விரதம் இருக்கும்போது இறைவனால் கவனிக்கப்படும்.
நம்ம வந்து என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம் அப்படிங்கிறத இறைவன் பார்த்துட்டே தான் இருப்பார். அதனால் நம்மளுடைய ஹெல்த் எப்படிங்கிறதும் அவருக்கு தெரியும் இல்லையா? அதனால் நீங்கள் போட்டு உங்களை போட்டு குழப்பிக்காதீங்க. 6 நாள் விரதம் இருக்கிறப்ப நிறைய பேருக்கு வந்து இந்த சஷ்டி விரதத்துலேயே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 3ஆம் நாள் 4ஆம் நாளாக விரதம் விட்டுட்டீங்க, அவசரப்பட்டு விட்டுட்டீங்க. நானும் பலமுறை பதிவில் சொல்லியிருந்தேன், நீங்கள் வந்து விட வேணாம், அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள், சாப்பிட்டுக்கோங்க சாப்பிட்டுக்கோங்க பலமுறை சொன்னேன். ஆனால் நிறைய பேர் வந்து விரதத்தை விட்டுட்டீங்க, அவசரப்பட்டுட்டீங்க. எல்லாருமே விரதம் விட்ட பிறகு தான் வந்து கமெண்ட்டில் வந்து கேட்டீங்க. அதற்கு முன்னாடி நீங்கள் யாருமே கேட்கல. எனக்கு இந்த மாதிரி உடம்புக்கு முடியல, நான் விரதம் விடலாமா என்ன செய்யலாமா அப்படிங்கிறது கேட்டது வந்து ரொம்ப ரேர். ஆனால் நிறைய பேர் விரதம் விட்ட பிறகு தான் நான் விரதத்தை விட்டுட்டேன் விட்டுட்டேனே கேட்டீங்க. யாரும் அப்படி இந்த முறை அவசரப்படாதீங்க. இப்போ வந்து நான் தெளிவாகவே சொல்கிறேன். இப்போ நீங்கள் 6ஆம் தேதி 7ஆம் தேதி வந்து சாப்பிடாம இருந்து ஓரளவு சாப்பிட்டு நீங்கள் விரதம் இருக்கிறீங்க. ஆனால் டயர்டு நல்லா கொடுத்துருச்சு. நீங்கள் 8ஆம் தேதி விரதம் இருக்கவா வேணாமா அப்படிங்கிற டவுட் உங்களுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னு நீங்கள் வந்து விரத சாப்பாடை அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். காலையில் இட்லி எடுத்துக்கோங்க. இப்போ 2 இட்லி சாப்பிட்டு நீங்கள் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா 3ஆ எடுத்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் பழங்கள் பால் நல்லா சாப்பிட்டுக்கோங்க. மாலை நேரம் விரத சாப்பாடு ரெடி பண்ணி விரதம் சாப்பிடுங்க, விரத சாப்பாடு சாப்பிடுங்க. இது உங்களுக்கு விரத கணக்கில் தான் போகும். நீங்கள் விட்டுறாதீங்க, யாருமே விட்டுறாதீங்க. விரதம் இருக்கிறவங்க 6 நாளும் தொடர்ந்து கண்டினியூ பண்ணுங்கள். உங்களுக்கு உடலுக்கு ஏற்ற மாதிரி சாப்பிட்டுக்கோங்க. இப்போ 2 நாள் கடுமையாக இருக்கிறீங்க அப்படின்னா முடியல அப்படின்ட்டு 3 நாள் 3 வேளை சாப்பிடணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா பாதி பாதியாக சாப்பிடுங்க. ஃபுல்லாக சாப்பிடாம நமக்கு உடலுக்கு எவ்வளோ தேவையோ அது மட்டும் நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. ஒன்றுமே செய்யாது, நல்லா ஆக்டிவாக தான் இருப்பீங்க. விரதத்தை விட வேணாம். 6ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா 11ஆம் தேதி மாலை 6 மணி வரை நீங்கள் விரதத்தை வந்து விடாமல் கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருங்க. உடல் நல்லா தான் இருக்கும். நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போதே ஒரு கான்ஃபிடென்ட்டாக முருகன் மேலே நம்பிக்கையுடன் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். சக்ஸஸாக நீங்கள் வந்து விரதத்தை முடிச்சிருவீங்க. விரத சாப்பாடு அப்படிங்கிறது இப்போ மாலை நேரம் வந்து நம்ம எப்படி சாப்பாடு ரெடி பண்ணணும் அப்படின்னா சாம்பார் வைக்கலாம், பருப்பு குழம்பு வைக்கலாம், லெமன் சாதம், புளி சாதம், இந்த மாதிரி சாத வகைகள் இருக்குது பார்த்திங்களா, அது கூட நம்ம வந்து ரெடி பண்ணலாம். விரதத்துக்கு சமைக்கக்கூடாத உணவு வந்து கசப்பானது நம்ம சமைக்கக்கூடாது, சுரக்காய் சமைக்கக்கூடாது. இந்த ரெண்டும் ரொம்ப முக்கியம். பயறு வகைகள் நம்ம சமைக்கக்கூடாது. அதாவது பாசிப்பயிறு, தட்டாம்பயிறு, அந்த பயிறு இருக்குது பார்த்திங்களா, அது சமைக்கக்கூடாது. கொண்டை கடலை சுண்டல் சொல்லுவோம் பார்த்திங்களா, அது சமைத்து கொள்ளலாம். பயறு வகைகளை இந்த 2 சமைக்கக்கூடாது. மொச்சை பயிறு சமைக்கக்கூடாது. அதாவது மொச்சை நம்ம வாங்கும் பார்த்தீங்களா, அந்த இதை நம்ம வேக வைத்து விரத சாப்பாடுக்கு பயன்படுத்தக்கூடாது. அதே போல் காஞ்ச மொச்சை இருக்கும் பார்த்தீங்களா, வெள்ளை மொச்சை சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதை நம்ம ஊற போட்டு சமையல் பண்ணுவோம் பார்த்தீங்களா. ஊற போட்டு அதை பிதுக்கி பிதுக்கு பயிறு குழம்பு சொல்லுவோம். இந்த குழம்பு நீங்கள் வைக்கலாம். நம்ம மொச்சை, அதாவது நமக்கு அந்த மொச்சையை வந்து நம்ம பயிராக வேக வைத்து வைக்கக்கூடாது அப்படிங்கிறது சொல்லுவாங்க. பயறு வகைகள் வந்து விரத சாப்பாடுக்கு வந்து அவாய்ட் பண்ணிக்கிடணும். அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா கீரை அப்படிங்கிறது ஒரு சில பேர் வந்து விரத சாப்பாட்டில் எடுத்துக்கிற மாட்டாங்க, ஒரு சில பேர் விரத சாப்பாட்டில் எடுக்கிறாங்க. இது வந்து உங்களுடைய விருப்பம் தான். எங்கள் ஊர் சைடு பார்த்திங்கன்னா நாங்கள் விரத சாப்பாடுக்கு கீரை சமைக்க மாட்டோம். இதை நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். ஏன்னா கீரைங்கிறது நிறைய பேருக்கு அது ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா கீரை வந்து ஹெல்த்தியான ஃபுட்டு, நீங்கள் ஏன் எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்கன்னு சொல்லுவீங்க.
கீரை பார்த்தீங்கன்னா நல்ல காரியங்களுக்கு எதுக்குமே வந்து சமைக்க மாட்டாங்க. அதனால் வந்து கீரை வந்து நாங்கள் எங்கள் ஊர் சைடு வந்து அவாய்ட் பண்ணி கொடுவோம் விரத சாப்பாடுக்கு. அதனால் உங்களுக்கு எந்த விருப்பமோ அதை பார்த்துக்கோங்க. மற்றபடி நம்ம வந்து எல்லா உணவுமே சமைக்கலாம். எப்பயும் போல் அசைவ உணவும் நம்ம சமைக்க மாட்டோம். விரத சாப்பாடுக்கு சமைக்கவும் கூடாது, நம்ம எடுக்கவும் கூடாது. 6 நாளும் வந்து அசைவம் வந்து எடுக்கக்கூடாது. முட்டை கூட பிளங்கக்கூடாது. முட்டை, கருவாடு, ஃபிஷ்ஷு, மட்டன், சிக்கன் எதுவுமே நீங்கள் வந்து 6 நாள் வீட்டில் பிளங்கக்கூடாது. விரதம் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா வீட்டில் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. வீட்டில் இருக்கிறவங்க வெளியில் போய் சாப்பிட்டுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா அது அவங்களுடைய விருப்பம் தான். இப்போ நீங்கள் விரதம் இருக்கிறீங்கன்னு தெரிஞ்சு அவங்க வெளியே போய் சாப்பிட்றாங்கன்னா இது அவங்களுடைய விருப்பம் தான். யாரையும் வந்து நீங்கள் கட்டாயப்படுத்தாதீங்க. விரதம் இருப்பவர்கள் மட்டும் அசைவம் சாப்பிடாம இருங்க. ஒருவேளை நீங்கள் வந்து விரதம் மட்டும் இருக்கிறீங்க, மாலை போடாமல் விரதம் மட்டும்தான் இருக்கிறீங்க, ஆனால் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க அசைவம் கேட்டு உங்களை தொல்லை பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் சமைத்து கொடுத்துக்கோங்க. ஆனால் நீங்கள் சாப்பிடாதீங்க, சரிங்களா? அதனால் வந்து விரதம் இருப்பவர்கள் வந்து 6 நாளும் நீங்கள் சைவம் உணவு மட்டும் சாப்பிடுவது மிகவும் நல்லது. அதே போல் இந்த விரதம் வந்து மாலை போடுபவர்களும் இதே மாதிரி நீங்கள் கடைப்பிடித்து கொள்ளலாம். இல்லை மாலை போடலை விரதம் இருப்பவர்கள் மட்டும் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. பூஜை செய்பவர்கள் எப்படி வழிபாடு செய்வேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். எல்லோருமே பார்த்தீங்கன்னா மாலை போட்டிருந்தாலும் சரி, விரதம் இருப்பவர்களும் சரி, காலை மாலை 2 வேளையும் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. அதே போல் பூஜை செய்பவர்களும் சரி, 6 தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. இல்லை என்னால் முடியல, ஒரு வேளை தான் நான் சுவாமி கும்பிட முடியும் அப்படின்னாலும் தாராளமாக காலை அல்லது மாலை உங்களுக்கு எப்போது டைம் இருக்குதோ அப்போது நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். எந்த நேரம் பூஜை செய்யணும் அப்படிங்கிறதும் கேட்டிருந்தீங்க. அதாவது நீங்கள் காலை நேரம் அதிகாலை 4 மணிலேருந்து காலை 9 மணி வரை தாராளமாக உங்களுக்கு டைம் இருக்கின்றது அப்படின்னா அந்த நேரம் வழிபாடு செய்துக்கோங்க. ஏன்னா நம்ம அதிகாலை 4லேருந்து 6 வரை நம்ம சொல்லுவோம். இருந்தாலும் நிறைய பேர் வந்து ஸ்கூலுக்கு கிளம்புறது, குழந்தைங்களுக்காக ரெடி பண்ணுறது, இந்த மாதிரி இருக்கிறதுனால குழந்தைங்களை அனுப்பிவிட்டுட்டு ஒரு 9 மணி கூட நீங்கள் சுவாமி கும்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மாலை எப்பயும் போல் 6 மணிக்கு மேலே சூரியன் அஸ்தமனம் ஆன பிறகு நம்ம வீட்டில் விளக்கேற்றி வைப்பது ரொம்ப நல்லது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க 5:30க்கெல்லாம் நம்ம தீபம் ஏற்றலாமா அப்படிங்கிறது. தாராளமாக ஏற்றலாம், ஒன்று தவறு கிடையாது. 5:45லேருந்து எல்லாருமே ஏற்ற ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால் தாராளமாக ஏற்றலாம். நமக்கு 4:30லேருந்தே பார்த்தீங்கன்னா பிரதோஷ நேரம்னு சொல்லுவாங்க. அதனால் நமக்கு 4:30க்கு மேலேருந்தே நமக்கு வந்து வீட்டில் விளக்கேற்றி வைக்கிற நேரம் தான். அதனால் தாராளமாக விளக்கேற்றி வைக்கலாம். 6 தீபம் தான் கட்டாயமாக ஏற்றணுமா அப்படி நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா கட்டாயம் கிடையாது. நம்ம 6 நாள் பூஜைக்கு வந்து 6 6 தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதானே தவிர கட்டாயம் கிடையாது. ஒரு விளக்கு கூட நீங்கள் ஏற்றலாம், தாராளமாக ஏற்றலாம். 6 விளக்குங்கிறது 6 முகனுக்காக நம்ம 6 விளக்கு ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. ஏன்னா சரவணனுக்கு 6 தானே மிக சிறந்தது. அதனால் 6 தீபம் நம்ம ஏற்றலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா நெய் தீபமாக ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. இப்போ வெற்றிலை தீபம் நான் 6 நாளும் ஏற்றலாமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா தாராளமாக ஏற்றலாம். இல்லை நான் தைப்பூச தினத்தன்று மட்டும் நான் வெற்றிலை தீபம் ஏற்றிக்கிறேன், மற்ற நாள் சாதாரணமாக அகல் விளக்கு மட்டும் நான் ஏற்றிக்கிறேன் அப்படின்னா தாராளமாக ஏற்றலாம். இதில் வந்து நீங்கள் விளக்கு ஏற்றலாம், எந்த குழப்பமும் வேண்டாம். உங்களுக்கு எத்தனை விளக்கு ஏற்றணும்னு தோணுதோ அத்தனை தீபம் நீங்கள் ஏற்றுவது ரொம்ப சிறப்பானது.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான கேள்வி பதிலுக்கு நம்ம வந்துடலாம். முக்கியமான கேள்விகள் என்னென்ன இருக்கும் அப்படின்னா, டீ குடிக்கலாமான்னு கேட்பீங்க. விரதம் இருப்பவர்கள் தாராளமாக டீ குடிக்கலாம். அடுத்து ரெண்டாவது முக்கியமான கேள்வி வந்து, நம்ம வந்து அசைவம் சாப்பிடலாம், மற்றவர்களும் சாப்பிடலாமா அப்படின்னா அவங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் சமைச்சு கொடுத்துக்கலாம், ஒன்றும் தவறில்லை. இதில் வந்து மூன்றாவது, மாலை போட்டிருப்பவர் வீட்டில் வந்து 6 நாளும் அசைவம் வந்து சாப்பிடவும் கூடாது, சமைக்கவும் கூடாது. மாலை போட்டிருக்கிறீங்க அப்படின்னா மட்டும். விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய விருப்பம். அதே போல் பூஜை மட்டும் தான் செய்கிறேன் அப்படின்னாலும் அது உங்களுடைய விருப்பம். மாலை போட்டிருந்தால் கட்டாயமாக 6 நாளும் மிகவும் சுத்தபத்தமாக இருக்க வேண்டும். 6 நாளும் அசைவம் சமைக்கக்கூடாது. உங்களால் முடிந்தது அப்படின்னா காலைல செருப்பு கூட போடாமல் இருப்பது தான் ரொம்ப நல்லது. அவசியம் என்றால் மட்டும்தான் காலைல செருப்பு போடணும், மற்றபடி நம்ம போடக்கூடாது. நம்ம ஆடைகள் பார்த்தீங்கன்னா பச்சை நிறம், சிவப்பு நிறம், இந்த மாதிரி காவி ஆடைகள் சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, அந்த ஆடைகள் தான் நம்ம பயன்படுத்த வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா, தினமும் தலை குளிக்க வேண்டுமான்னு கேட்பீங்க. விரதம் இருப்பவர்களும் மற்றும் மாலை போட்டு வழிபாடு செய்பவர்களும் தினமும் தலை குளிப்பதே மிகவும் சிறப்பானது. ஒருவேளை முடியல அப்படின்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குளித்து கொள்ளலாம், எந்த தவறும் கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா பூஜை செய்பவர்கள் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் தினமும் குளிக்கலாம், தினமும் தலை குளிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்களும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குளித்துக் கொள்ளலாம், உங்களுடைய உடலுக்கு ஏற்றது போல். 2 வேளையும் நீங்கள் விளக்கேற்றுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா 2 வேளையும் விளக்கேற்றிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மாலை போட்டிருந்தீங்க அப்படின்னா ஏதாவது தீட்டு வீட்டுக்கு போகலாமான்னா போகக்கூடாது. இப்போ நான் விரதம் மட்டும்தான் இருக்கிறேன், நான் போய் தான் ஒரு இடத்துக்கு ஆகணும் அப்படின்னா நீங்கள் போயிட்டு வந்து நீங்கள் வந்து தலைக்கு குளிச்சுட்டு மறுநாள் நீங்கள் பூஜை செய்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் வந்து நீங்கள் எதையும் குழப்பிக்க தேவையில்லை. இப்போ மாலை போட்டிருப்பவர்கள் 6 நாளும் பார்த்தீங்கன்னா அடுத்த வீட்டில் வந்து சாப்பிடக்கூட கூடாது, தண்ணீர் கூட குடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து உங்களுடைய விருப்பம் தான். இப்போ வந்து நீங்கள் எங்கே போனாலும் தண்ணீர் கொண்டு போய்க்கோங்க, வாட்டர் பாட்டில் கொண்டு போய்க்கோங்க. இப்போ ஒருவேளை அவங்க வீட்லேயும் பார்த்தீங்கன்னா தைப்பூசத்திற்காக விரதம் இருக்கிறாங்க அப்படின்னா தாராளமாக அவங்க வீட்டில் நீங்கள் தண்ணீர் குடிக்கலாம், தவறு கிடையாது. அடுத்து மிக முக்கியமான கேள்விகள் என்னென்ன கேட்பீங்க அப்படின்னா, கணவன் மனைவி ஒன்றாக இருக்கலாமா அப்படிங்கிறது கேட்பீங்க. மாலை போட்டிருப்பவர்கள் சுத்தபத்தமாக இருக்கணும், விரதம் இருப்பவர்கள் சுத்தபத்தமாக இருப்பதாக மிகவும் நல்லது. அதற்கு மீறி ஒருவேளை நீங்கள் கணவன் மனைவி ஒன்றாக இருக்கிறீங்க அப்படின்னா தலைக்கு குளிக்கணும், அது ரொம்ப முக்கியம். 6 நாள் அப்படிங்கிறப்ப சுத்தபத்தமாக இருப்பதே ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அதே போல் வந்து பூஜை செய்பவர்கள் வந்து எந்த கண்டிஷன் கிடையாது, உங்களுடைய விருப்பம் தான். நீங்கள் வந்து பூஜை செய்பவர்கள் வந்து நீங்கள் வந்து அசைவம் சாப்பிட்னா கூட சாப்பிட்டு கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் நீங்கள் வந்து கணவன் மனைவி ஒன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைத்தா கூட நீங்கள் இருக்கலாம். தலைக்கு குளிச்சுக்கோங்க, வீடை சுத்தப்படுத்திக்கோங்க. நீங்கள் வந்து அசைவம் சாப்பிட்டாலும் அதே போல் தான் வீடை சுத்தப்படுத்தி தான் விளக்கு ஏற்றி வைத்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும். இந்த 6 நாள் வந்து இந்த வழிமுறைகளை கடைப்பிடிங்க. இந்த 6 நாள் நீங்கள் செய்கின்ற வழிபாடு நிச்சயமாக 100% இல்லை 1000% உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். நம்ம பயபக்தியுடன் முருகன் மேலே அளவுக்கு அதிகமான அன்புடன் நம்பிக்கையுடன் நம்ம முருகனை நினைத்து மனமுருகி பிரார்த்தனை செய்யும்போது முருகனை நம்மளால் உணரவும் முடியும், முருகனை நம்மளால் பார்க்கவும் முடியும், முருகன் நம்மளை பார்த்து கொண்டு தான் இருப்பார் அப்படிங்கிறதே நம்மளால் உணர முடியும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த வழிபாடு தான் தைப்பூசம் வழிபாடும் வளர்பிறை சஷ்டி வழிபாடும் மற்றும் மகா சஷ்டி வழிபாடும், இந்த வழிபாடு எல்லாமே கிருத்திகை வழிபாடும், இந்த வழிபாடு எல்லாமே மிக மிக சக்தி வாய்ந்தது முருகப்பெருமானுக்கு. கிருத்திகை பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடங்குற நாளே கிருத்திகை இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கின்றது. அதனால் யாரெல்லாம் முடியுமோ அவர்கள் அனைவருமே 6 நாள் வந்து தைப்பூசத்திற்காக விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. முடியாதவர்கள் 3 நாள், அதுவும் முடியல அப்படின்னா தைப்பூச தினத்தன்று மட்டும் நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. நிறைவு நாளில் சர்க்கரை பொங்கல் வைத்து வழிபாடு செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா தினைமாவும் தேனும் மற்றும் மாதுளம் பழத்தில் தேன் கலந்து வைக்கலாம், பாலும் தேனும் வைக்கலாம், சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், தினை மாவு பாயாசம், தினை மாவு லட்டு வைக்கலாம், தினை அரிசியில் பாயாசம் பண்ணலாம். நமக்கு வந்து தினை மாவில் என்னென்ன பலகாரம் பண்ணலாமோ அத்தனையும் நம்ம வந்து முருகனுக்கு வைத்து வழிபாடு செய்யலாம். ரொம்ப நல்லது. உங்களால் என்ன முடியுதோ அதை எளிமையாக வைத்து வழிபாடு செய்யுங்க. முருகனுடைய அருள் வந்து நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். முருகனை உணர முடியும். முருகன் நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேற்றி வைப்பார். உங்களுக்கு என்னென்ன வேண்டுதல் இருக்கோ அத்தனை வேண்டுதலை வைத்தும் வழிபாடு செய்யுங்க. எனக்கு ஒரு வேண்டுதல் இல்லையே, முருகன் மட்டும்தான் எனக்கு வேணும் அப்படின்னு நினைப்பவர்களும் முருகனை நினைத்து மனமுருகி வழிபாடு செய்யும்போது உங்களுடைய வேண்டுதல் அப்படியே நிறைவேறும். உங்களுடைய வேண்டுதல் நிறைவேற வேண்டும் அப்படிங்கிறத முருகனிடம் நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற அனைத்து முருகர் பக்தருக்குமே உங்கள் வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். உங்கள் கூட முருகர் இருந்து கொண்டே இருப்பார். என்றுமே நம்பிக்கையுடன் இருங்க. மீண்டும் ஒரு ஆன்மீகத்தாளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.